ஓமப்பொடி, முறுக்கு, குலாப் ஜாமுன் கொண்டு வந்துட்டாள்வ. எட்டி, வேற ஒவ்வொண்ணா தூக்கிட்டு வாங்க. வலி, வலி, வலி. ஏடி அல்வலா, இந்த 4 கிலோ பூந்தியை தூக்கிறதுக்கு ரெண்டு பேரு.
நான் ஒத்தையில தூக்கிட்டு வரேன்னு தாங்க சொன்னேன். இந்த நாலு முடி தான் கேட்க மாட்டேக்காவ.
ஏக்கா, கீழே போட்டுறக்கூடாதுல. சரி, சரி, சீக்கிரம் வை. இதுல வச்சிருவோமா?
ஆ, வாங்கிக்க.
ஏடி, அதுல கையை போட்டு எடுத்து தின்னுட்டு இருக்கா?
ஏன் நீங்க திங்கலையோ? அங்க வெளியே செஞ்சுட்டு இருக்கும் போதே எடுத்து எடுத்து வாயில போட்டு அரைச்சிட்டு இருந்தியே.
ஆ, அது நல்லா இருக்குமான்னு டேஸ்ட் பார்த்தேன்.
நானும் டேஸ்ட் தான் பார்த்தேன். எடுத்துட்டு போனா நல்லா இருந்தா தானே எடுத்துட்டு போக முடியும். அதான் நல்லா இருக்கான்னு பார்த்தேன்.
லூசு. பாருங்க கைவில. சரி விடு, நீ தானே சாப்பிட்டா, ரெண்டு வாயில எடுத்து போட்டா என்ன இப்போ? உடனே சப்போர்ட்டுக்கு வந்துருவீல. உங்ககிட்ட போய் சொன்ன பாரு. தூரப்பா, அடுத்து எடுத்துட்டு வரட்டு.
என்ன கடைசி நேரத்துல வந்து நின்னுக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்ச மாதிரி வந்துகிட்டு சீன் போடியது.
யார் சீன் போட்டா?
நீங்க தான். ஒண்ணுமே செய்யல.
ஒண்ணுமே செய்யலையா? கடவுளே, இந்த பூந்தி செஞ்சது யாரு? மாதிரி முள்ளு முறுக்கு, அதிரசத்துக்கு தட்டி கொடுத்தது, இதெல்லாம் யாருடி?
ரெண்டு மூணு தானே செஞ்சிய. எல்லாத்தையும் செஞ்ச மாதிரி படபடன்னு எடுத்து வைக்கிறதுக்கு மட்டும் முன்னுக்கூட்டி வாரிய. மொத ஆளா எடுத்துட்டு வீட்டுக்கு ஓடிடலான்டா.
சின்ன பொண்ணே, உன்னைய மாதிரி புத்தி எனக்கு கிடையாது சின்ன பொண்ணே. உன்கிட்ட பேசணும்னு எந்த அவசியமும் இல்ல. ஏ விடு சின்ன பொண்ணே.
சும்மா இருங்கக்கா, சும்மா சண்டை போட்டாதான் நல்லா இருக்கும். போறது பாரு. ஏக்கா, தனியா வருவு மைசூர் பாக்கு பறந்து.
தனியா வருவா? கால் முளைச்சு நடந்து வருது. கோவப்படாதம்மா, நீ முதல்ல வரும்போது அப்படிதான் இருந்துச்சு. உன்னையே காணையில, மைசூர் பாக்கு மட்டும் தனியா வர மாதிரி தான் இருந்து. ஏக்கா, நீங்களும் அவ கூட சேர்ந்துக்கிட்டே பார்த்ததை சொல்லியே. சரி, நீங்களும் வளர்த்தியதா இருக்கிறீங்க. நான் குட்டையா இருக்கிறதுனால எல்லாரும் இப்படிதான் சொல்லுவீங்க. சரி, உன்னை கிண்டல் பண்ணலாமா? இங்க கொண்டு வை. ஆ, சரிக்கா. இன்னும் ரெண்டு வைக்கணும் பத்தியலாக்கா? ஆமா, நான் எடுத்துட்டு வரேன். ஏக்கா, ஒண்ணு உமா எடுத்துட்டு வரா, ஒண்ணு வசந்தி தூக்கிட்டு வரா. அப்படியே சரி, அப்ப எடுத்துட்டு வரட்டு. தள்ளுங்க, தள்ளுங்க, அதிரசம்.
அதிரசத்தை பார்த்த உடனே சாப்பிடணும் போல இருக்குவே.
பாத்துக்க யார் தட்டுனதுன்னு.
ஏக்கா, தட்டினது இல்ல, முதல்ல மாவு யாரு பிசைஞ்சு கலக்கி எல்லாம் வச்சாவளோ அவங்களுக்கு தான் கிரெடிட்.
ஆ, இருந்து ஒரு மணி நேரமா எல்லாம் தட்டி ரவுண்ட் போட்டிருக்கேன். ஏம்மா, எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சோம், சண்டை போடாதீங்க. சின்ன பொண்ணே, இப்ப பிரிச்சிடலாம் சின்ன பொண்ணு, 50 50. நீ அதுக்கு பிறகு எடுத்து எவ்வளவு நாளும் சாப்பிட்டுக்கோ உன் பங்குல இருந்து. இப்ப மட்டும் கை போட்டுறாத. கரெக்டா ஒரு வீட்டுக்கு 50 வச்சு தான் செஞ்சிருக்கோம்.
சரிக்கா, எடுத்து சாப்பிட மாட்டேன்.
இப்ப எல்லாருக்கும் ஒரு டப்பா எடுத்துட்டு வரேன். எல்லாம் போட்டு கட்டிடலாம்ல.
ஏக்கா, அதுவும் நீங்க தான் கொடுக்கணுமா? எல்லார் வீட்ல இருந்து பக்கெட் எடுத்துட்டு வர சொல்லுங்க. கொண்டு வர பக்கெட்ல ஆளாளுக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்து விட்டுருங்க. ஈஸியா வேலை முடியும்ல.
ஆமாக்கா, பக்கெட்ல கொண்டு போனா அப்படியே மூடி வச்சிடலாம்ல.
நாங்க காத்து போவோமே. பக்கெட் வேலை இருக்குவாமா?
இருக்காம எங்கக்க போவோம்? இவிய ஒண்ணு பெரிய தாராள மனசு மாதிரி தான் கதை விடுவாவ.
இது கேட்டுக்கிடலாம்னு கேட்டேன். இருக்குதுக்கா, நான் எடுத்துட்டு வரேன். லட்சுமி அக்கா, உங்க வீடு தூரமா இருக்கும், எப்படி போய் எடுப்பிய?
நான் போகணும்ல, பைக்ல கூட்டிட்டு போறேன்.
சரி, அப்ப சட்டு புட்டுன்னு வீட்ல போய் எடுத்துட்டு வாங்க.
ஏக்கா வாங்க போவோம்.
ஆ சரிம்மா, வா. நானும் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். போங்க போங்க, சீக்கிரம் வாங்கம்மா. எல்லாம் சுட சுட இருக்குது, அப்படியே எடுத்து போட்டுருவோம். ஆ சரி, என்ன வாரம். எக்க எல்லாவளும் எங்க போறாள்வ? வீட்டுக்கு போயிருக்காவமா, ஆளுக்கு ஒரு பக்கெட் எடுக்கிறதுக்கு. நீ போய் எடுத்துட்டு வா. ஆ சரிக்கா. முள்ளு முறுக்கு எண்ணிட்டு இருந்தேனா, அதான் கொஞ்சம் இங்க கொண்டு வர பிந்திட்டு. ஒரு 10 போல கூடுதலா இருக்குக்க. கூடுதலா இருந்தா ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா, குறைவா இருந்தா தான் நம்மளுக்கு பிரச்சனையே. 10 இருந்தா கூட ரெண்டு ஆளாளுக்கு போட்டுக்கிட வேண்டியதுதான். ஆ சரிக்கா. இதை எதுல வைக்க இடம் இல்லையே. நான் இந்த பக்கம் வந்துடு, இதுல வை. ஆ வச்சாச்சு. எக்க போய் எடுத்துட்டு வந்துறியே? ஆ பெரிய டப்பாவா எடுத்துட்டு வா, இல்லைன்னா ரெண்டு மூணு எடுத்துட்டு வாங்க. ஆ சரிக்கா. ஒரு வழியா 3 மணிக்குள்ள எல்லாம் முடிச்சிட்டோம். இனி சாயந்தரம் மழை வந்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. வீடெல்லாம் இனி தொடச்சி விடணும். காலையிலேயே எந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்தால புது துணியை போட்டுற வேண்டியதுதான். செத்த நேரம் போய் படுப்போம். இவ்வளோ எப்போ வாராள்வளோ. எம்மா காலெல்லாம் வலிக்குது நின்னு நின்னு. diwali இப்படி முறுக்கெல்லாம் சுடணும்னு யார் கண்டுபிடிச்சதோ? ச்சே, ஒரு ஆளு சப்போர்ட்டுக்கு இல்ல. மிந்தி வீட்ல எல்லாரும் சேர்ந்து கிடந்து என்ன ஜாலியா செய்வோம். இப்ப செய்யறதுக்கே சரியா வருவே. வீட்டுக்கு போனா நல்லா இருக்கும் இந்த நேரம். இந்த டெய்லர் தொழிலை எடுத்து இப்ப ஒரு இடமும் நகர முடிய மாட்டேக்க. செம்ம டேஸ்ட். ஏம்மா, இந்த டெய்லர் தொழிலை எடுத்து இப்ப ஒரு இடமும் நகர முடிய மாட்டேக்க. என்னடி, கொஞ்சம் ஃபீல் பண்ண கூட விட மாட்டேக்கா. ஏம்மா, முறுக்கு செம்ம டேஸ்டா இருக்குமே. அத சொல்ல தான் கூப்பிட்டேன். உங்க வேலையை பாருங்க இனி. ரொம்ப தான் ஏசியவ, என்னவும் சொல்ல விட மாட்டேக்காவ. நல்லா இருக்கா? தின்னு தின்னு. நானும் எங்க அம்மா சுட சுட செஞ்சு தருவாவ, இப்படிதான் இருந்து தின்னுட்டு சொல்லிட்டு இருந்தேன். அப்ப எங்க அம்மைக்கு கஷ்டம் புரியல, இப்ப தானே தெரியுது. ஒரு அம்மைய நான் ஆனப்பிறகுதான் எங்க அம்மா என்னென்ன பாடுபட்டு எங்களை வளர்த்தாவன்னு புரியுது. இப்ப இருந்து புலம்புனா மட்டும் என்ன நடக்க போகுது? சின்ன பிள்ளைய மாறைய முடியும்? ஒரு நாளாவது நம்ம சின்ன பிள்ளைய மறுபடியும் மாறினா எவ்வளவு நல்லா இருக்கும். ஏம்மா போன் அடிக்குது, கொஞ்சம் எடுத்துட்டு வாடி. அலறுவா கடந்துக்கிட்டு. நான் இங்க சட்டிக்கிட்ட நின்னுட்டு இருக்கேன், கரைஞ்சிர முறுக்கு. நாங்க இப்ப வந்தோம்னா. இன்னைக்கு ஏன் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படியாவ? என்ன கோபம்? நான் எடுத்துட்டு வரேன். யாரு? பெரியம்மா. எம்மன்னாங்க? யாரு? பெரியம்மா. இது பெரியம்மா தானே அடிக்கா? எடுத்து பேச தெரியாதா உனக்கு? தூக்கிட்டு வர யாரோ மாதிரி. அம்மா முறுக்கு சுட்டுட்டு இருக்கா பெரியம்மா, எப்படி இருக்கிறீங்க? நீங்களாம் முறுக்கெல்லாம் சுட்டாச்சா அப்படி இப்படின்னு கேட்கணும். விசாரிச்சுட்டு மாதிரி என்கிட்ட கொண்டு தரணும். எம்மா, எனக்கு பேச ஒரு மாதிரி இருக்குமே, நீங்க பேசுங்க. சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பெரியம்மா பெரியம்மான்னு உசுர விடுவா. இப்ப பாரு பேச விருப்பம் இல்லையா? ஏம்மா விருப்பம் இல்ல நான் எப்ப சொன்னேன்? எனக்கு பேச ஒரு மாதிரி இருக்குன்னு தான் சொன்னேன். இருக்கும்ல, ஒரு மாதிரி இருக்கும், ரெண்டு மாதிரி இருக்கும் உனக்கு. கொண்டா, இந்தாங்க. ஏக்கா, இப்ப மட்டும் கோவம்லாம் எங்க போகும் தெரியாது எங்க அம்மைக்கு. எப்படி இருக்கா தங்கராணியே? நான் நல்லா இருக்கேன். என்ன பண்ணியா? ஏக்கா, பியாருக்கு சத்தல முறுக்கு சுட்டுட்டு இருக்கீங்க. வேற ஸ்வீட் எல்லாம் கடையில வாங்கிடல நான் வேப்பட்ட சொல்லிட்டேன். ஏடி, கடையில வாங்குறது எப்பவும் வாங்கதான் செய்யலாமே. வீட்ல செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடு, அதுதானே கொஞ்சம் சத்தா இருக்கும். கடையில என்ன எண்ணெயில செய்வாவளோ? போ கண்டல, சரியா இருக்குது. ஒத்தையில கடந்து என்னத்தெல்லாம் செய்வேன்? போர் அடிச்ச மாதிரி இருக்கு தெரியுமா? ஒரு பேசிக்கிட்டே மிந்தியெல்லாம் நம்ம எப்படி எல்லாரும் சேர்ந்து இருந்து செய்வோம். இப்ப அப்படியே முடிவு. ஒத்தையில கடந்துக்கிட்டு என்னத்தெல்லாம யோசிச்சுக்கிட்டே செஞ்சிட்டு இருக்கேன். இது எனக்கு பிடிக்கவே இல்லக்கா. அதான் கொஞ்சோண்டு முறுக்கு மட்டும், கை முறுக்கும் இந்த நெய் முறுக்கும் சுட்டுக்கிடலான்ட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஏடி, உனக்கு போர் அடிக்குது. நாங்க இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா எல்லாம் செஞ்சோம் தெரியுமா? ஏழு வகை பண்டம் செஞ்சிருக்கோம். அப்படியாக்கா? செஞ்சிருக்கோம் செஞ்சிருக்கோங்க. யாரெல்லாம் செஞ்சிய? பிள்ளைகளே, நீ எல்லாரும் சேர்ந்து செஞ்சீலோ? பிள்ளைகள் நல்லா செய்யுது. நாங்க அஞ்சு பேரும் சேர்ந்துக்கிட்டோம். எல்லாம் ரெடி பண்ணி வெளியே வச்சு எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம் பாத்துக்க. 3 மணி தான் ஆகுது. இவ்வளவு நேரத்துக்குள்ள எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அப்படியாக்கா? உன்னைய பார்த்தாலே எனக்கு பொறாமையா இருக்கு. இங்கேயும் பக்கத்து வீட்டு எல்லாம் கிடக்காள்வல. ஒண்ணுக்கு எப்படி ஒண்ணு கூட மாட்டாள்வ பாத்துக்க. நல்லா பேசிக்கிடுவாள்வ, வச்சுக்கிடுவாள்வ. ஆனா இப்படிப்பட்ட விஷயத்துக்குலாம் சேர மாட்டாள்வ. எனக்கு அதுதான் இங்க பிடிக்கவே இல்ல இந்த ஊர்ல. பேசாம உன் ஊருக்கே வந்துடலாமான்னு இருக்கேனா. வா தங்கராணி, யார் வேண்டாம்னு சொன்னா உன்னைய? வரக்கூடாதுன்னு சொன்னோமா? வா வா. ஆசைதான், சொந்த வீடா போச்சே. எங்க நம்ம நவர முடியும்? வாடகை வீடுனா இதை மாத்திட்டு இன்னொரு இடம் வந்துடலாம். இதுதான் ஆயி போச்சு. வேற என்ன செய்ய? ஆமா, நீங்க என்னெல்லாம் செஞ்சீங்க? நாங்களா கை முறுக்கு, மாதிரி முள்ளு முறுக்கு, ஓமப்பொடி, அதிரசம், குலாப் ஜாமுன், மைசூர் பாகு, பூந்தி. ஏ அப்பா, இவ்வளவு செஞ்சுட்டியா? எத்தனை நிறைய செஞ்சிருப்பீல்ல அஞ்சு பேருக்குனா? ஆமா ஆமா, 250 வச்சு செஞ்சோம் பாத்துக்க. ஆளுக்கு 50 எடுத்துக்கிடலாம் பாத்தியா? எல்லாம் செஞ்சு அங்க முன் ரூம்ல வச்சுட்டு இப்பதான் வந்து படுத்திருக்கேன் பாத்துக்க. இனி எல்லாரும் பக்கெட் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் அப்படி அப்படி கொடுத்து விட்டுறலாம்ல. ஆமா, பரவாயில்ல, நல்லா diwali கொண்டாடுதியே. துணியெல்லாம் எடுத்துட்டியாக்கா? உன்கிட்ட கேட்கணும் கேட்கணும்னு இருந்தேன். இந்த துணி தைக்க பிஸில ஒண்ணுமே செய்ய முடியல பாத்துக்க. உன்கிட்ட சரியா போனும் பேச முடியல. தீபாவளிக்கு எல்லாரும் துணி கொடுத்துருக்காங்களா? எல்லாருக்கும் கரெக்ட் டைமுக்கு கொடுக்கணும். நான் இப்பதான் வீட்டுக்கே வந்தேன் கொஞ்சம் முன்னாடி. அதான் நானும் உனக்கு ஃபோன் பண்ணல தங்கராணியோ. நீ எப்படியும் நல்லா பிஸியா இருப்பான்னு தெரியும். இந்த diwali நேரம் தானே நிறைய துணிகள் வரும். அதான் சரி உன்னைய போட்டு டிஸ்டர்ப் பண்ணாண்டான்னு நினைச்சேன் பாத்துக்க. தீபாவளிக்கு நான் துணி எடுத்துட்டேன். நீ எடுத்தியா? இல்லக்கா, நான் எடுக்கல. எனக்கெல்லாம் diwali கொண்டாடியதே என்னத்தேன்னு இருக்குதுக்கா. இப்பம்லாம் சின்ன பிள்ளையில எப்படி சந்தோஷமா இருக்கும். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே துணி எடுப்போம் துணி எடுப்போம்னு சொல்லிக்கிட்டே கிடப்பேன். இப்பம்லாம் பாரு, துணி எடுக்கணுங்கிற ஆசையே இல்லை எனக்கெல்லாம். பிள்ளைகளுக்கு எடுக்கல ஒண்ணும். ஐயா, ஏன்டி நீ எடுக்காட்டாலும் பிள்ளைகளுக்காக எடுத்து கொடுத்துருக்கலாம்ல? சுவாபி நிறைய துணியை போடாமலே வச்சிருக்கா பாத்துக்க. அதான் அவளுக்கு வேண்டாம் எடுத்து கொடுக்காண்டான்னு இருந்தேன். அண்ணன் அடிக்கடி எடுத்து கொடுக்காமட்டியா? அதனால சரி அதுல ஒரு புதுசு எடுத்து போட்டுக்கன்னு சொல்லியாச்சு. மாதிரி சுபி வந்து இப்பதான் ஒண்ணு எடுத்தா பாத்துக்க. இந்த காலேஜ் சேரும்போது நிறைய துணிகள் எடுத்தானா, அதுல ஒரு நல்ல துணி அப்படியே வச்சிருக்கான். சரி நீ அதை போட்டுக்க மக்களேன்னு சொல்லியாச்சு. மாரியவி அப்பாலாம் துணி எடுக்கவே செய்வாவ. அவளுக்கு எப்ப வேணுமோ கிளிவோ அப்பதான் எடுத்துக்கிடுவாவ. விசேஷத்துக்குலாம் அவ என்னைக்கு எடுத்திருக்காவ? எனக்கு போடாத சேலைகள் இருக்குது, சுடிதார் இருக்குது, சரி போட்டுக்கிடலான்ட்டுடா. சும்மா என்னத்துக்கு போட்டு துணி எடுத்துக்கிட்டு. ஆ சரி சரி, அப்ப அப்படி முடிவு பண்ணிருக்கியோ? சரி பாத்துக்க. ஆ, இங்க இருந்த முறுக்கையும் டீயையும் காணையில. யார் எடுத்திருப்பா? எம்மா, எம்மா, இந்த கிறுக்கு பையன் வந்திருப்பானோ? சுபி, ஏட்டி, எம்மா, பாருங்கம்மா, இதுல இருந்த முறுக்க காணையில, இங்க கீழ வச்சிருந்த டீய காணையில. யார் எடுத்தா? ஆ, உன் தாத்தா வந்து எடுத்தாவ. நானே அங்க அடுப்பங்கரைக்குள்ள கிடக்கேன். எனக்கு என்னது டீ தெரியும்? ஏம்மா, அப்பா இப்ப வரதுக்கு வாய்ப்பே இல்ல. சத்தியமா சொல்லியே, இந்த சுபி பையன் தான் எடுத்திருப்பான். ஏட்டி, உன் பேரத்தால தான் அவன் நிக்க, அவன்கிட்ட கேளு. பேரத்தால நிக்கானா? ஏல? யாருடி கிடந்து அலறிட்டு கிடக்கா? பட்டாசு சத்தத்தோட நீ அலறிய சத்தம் தான் வெளிய அவ்வளோ கேக்குது. கேக்கு உனக்கு. இங்க இருந்த முறுக்கு டீயங்கள. நான் தான் சாப்பிட்டேன். ஏம்மா பாருங்கம்மா எப்படி சொல்லியானு. ஏட்டி, முறுக்கு தானே வேணாம், அங்க இருந்து எடுத்துக்க. ஏம்மா, நாங்க இருந்துச்சு எடுத்து சாப்பிட்டேன், இதுக்கு என்னம்மா? ஏம்மா, முறுக்காது போட்டு இந்த டீ எவ்வளவு பார்த்து பார்த்து போட்டேன் எனக்காண்டி. நீங்களும் போட்டு தர மாட்டேன், எனக்கு வேலை இருக்குன்ட்டியே. நான் கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன். இந்த பையன் இப்படி குடிச்சிட்டு போயிட்டான், கொஞ்சம் கூட டேஸ்ட் பார்க்கல. ஏல, என்னத்துக்கு இப்படி செய்ய? பட்டாசு தானே வெடிச்சிட்டு கிடந்தா வெளிய பயல்கள் கூட சேர்ந்து கிடந்து அங்கே இருக்க வேண்டியதுதானே. உன்னை யாரு கூப்பிட்டாங்க? எம்மா, தண்ணி தானே எடுத்து வீட்டுக்கு வந்தோமா. வந்த உடனே இங்க கீழ டீ இருந்துச்சாம். அந்த ஆளே எடுத்து மடமடன்னு குடிச்சிட்டாமா. அவனை யார் இப்படி வைக்க சொன்னது? அந்த டீக்கு முறுக்குக்கு சூப்பரா இருந்து. பேசாதல நீ எல்லாம். ஏடி, சூடா குடிக்க வேண்டியதுதானே டீ. நீ என்னத்துக்கு வச்சுக்கிட்டே நடிச்சுக்கிட்டு இருந்தா? அவன் வந்து கேட்கணும்டா. எம்மா, எனக்கு கொஞ்சம் ஆறுனா தானே பிடிக்கும். நான் ரொம்ப சூடா குடிக்க மாட்டேன்ல, அதான் முறுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தேன். உங்களுக்கு போன் எடுத்து கொடுத்துட்டு பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ள இந்த பையன் எல்லாம் சாப்பிட்டு தீர்த்துட்டான். சரி விடு, இப்போ என்ன உனக்கு டீ முறுக்கு தானே வேணும்? நான் எடுத்துட்டு வரேன், போட்டுட்டு வரேன். இப்ப டீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. ஆ, நல்லா தெரியுமா உங்க கதை? உங்க மொவன் இப்ப குடிச்சிட்டான்னு சொன்ன உடனே அடுத்த போட்டுட்டு வரேன்னு சொல்லுதியே. நான் முதல்ல கேட்டதுக்கு நான் தரையே மாட்டேன், போடவே மாட்டேன், என்ன ஆனாலும் நின்னியே. ஏடி, இப்ப உனக்காண்டி தான் போட போறேன், அவனுக்காண்டி ஒண்ணும் போட போகல. நீ தானே கேட்டு இப்ப அடம் பிடிச்சிட்டு கிடக்கா. அவன அப்படியே அழுதுட்டு இருக்கான். அவன் ஏன் அழ போறான்? அதான் அவன் நல்லா குடிச்சிட்டு தானே இருக்கான் மனுஷன். ஏடி கரப்பள்ளி, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். என்ன ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கா? அண்ணன் பத்துக்கனா மரியாதை கொடுத்து பேசு. இல்ல பட்டாசு கொளுத்தி மாதிரி கொளுத்தி விட்டுற முடியல வச்சு. என்னமே ஒரு பெத்த பிள்ளையே பட்டாசு மாதிரி கொளுத்துருவீங்க, சிரிச்சிட்டு இருக்கியே. போட்டு மகா, சிரிப்பு வந்துட்டவன் சொன்ன உடனே வருமா உங்களுக்கு? இல்ல யார் அப்படி சொல்லியா? கஷ்டப்பட்டு பெத்திருக்கேன் பிள்ளைய 10 மாசம் சுமந்து, பட்டாசு மாதிரி கொளுத்திருவீங்க முடியல வச்சு. ஆமா, முடிய பாருங்க, அப்படியே கொளுத்தி திரி மாதிரி தான் இருக்குது. அது கொளுத்துனீங்க, நல்லா எரியும் டப்புன்னு. பாருங்கம்மா. கேட்டி, அவ இப்படி கிண்டல் அடிக்க மாதிரி முடி வளர்த்து வச்சிருக்கா பாரு. இதுக்கு தான் நல்லா எண்ணெய் தேய்ச்சி சீக்கிரம் முடிய வளருங்குது. இத்தனோண்டு முடிய வச்சா அவ இப்படிதான் கிண்டல் அடிப்பான். ஆமா, அவனுக்கு தானே இப்ப சப்போர்ட்டா பேசுவீங்க நீங்க, எனக்கு தெரியும். எனக்கு டீ வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். போ, எனக்கு என்ன? ஏ மக்கா, ரெண்டு மூணு முறுக்கு சாப்பிடுதியல? இல்ல வேண்டாம்மா, போதும். நான் போய் பட்டாசு வெடிக்க போறேன். சரி சரி போ, கவனமா வெடி. யாரெல்லாம் அங்க நிக்கிறிய? சதீஷ், ஆதி, ஜெகன், நான். நாலு பேர் பட்டாசு வெடிக்கமே. சரி மக்கா போ. அடுப்புல கிடந்ததெல்லாம் கரிஞ்சிட்டா என்னதோ தெரியலையே. ராணி அக்கா, ஓ வந்துட்டியா? நான் இப்பதான் படுத்து கிடந்தேன் பாத்துக்க. சரி, ஒருத்தியில இன்னும் காணையிலேயே போய் பாப்போம் தான் எந்திரிச்சு வந்தேன். நான் தாங்க ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். சரி வசந்தி, எடுத்துக்க. எவ்வளவு வச்சு எடுக்கணுங்க? எனக்கு தெரியாது, நீங்களே எடுத்து தாங்க. எடு வசந்தி, நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே செஞ்சிருக்கோம். ஏதோ நான் தான் எல்லாருக்கும் தர மாதிரிலாம் இருக்கும், நான் எடுத்து எடுத்து தந்தேன்னா. முறுக்கு 50 வச்சு எடு, குலாப் ஜாமுன் 50, அதிரசமும் 50, மாதிரி பூந்தி வந்து கணக்கு போட்டுக்கிடலாம். ஒரு ஆளுக்கு 700 கிராம் வச்சு எடுப்போம் பூந்தி. வாமப்படி ஒரு ஆளுக்கு 2 கிலோன்னு. ஆ சரிக்கா. மொத எதுல இருந்து தொடங்கலாம்? முறுக்கு எடுத்துருவோம்.
ஏக்கா, குலாப் ஜாம் செம்ம டேஸ்ட்டுக்கா.
அப்படியா? எல்லாம் நல்லாதான் இருக்குது, வீட்ல போய் சாப்பிட்டு பாரு.
ஆ, ஆனாலும் குலாப் ஜாம் நானும் உருட்டினேன்ல கொஞ்சம்.
நீ எங்க உருட்டுனா? சும்மா தானே எல்லா பிள்ளைகள் கூட உட்கார்ந்திருந்தா, மூணு பிள்ளைகள் தான் உருட்டுச்சு. எல்லாம் அவ செஞ்சேன்னு சொல்லிடுவாங்க. முறுக்கு யார் செஞ்சான்னு கேளுங்க, அவன் தான் சொல்லுவா. பக்கத்துல வந்திருந்து ஒரு நாலு கதை விட்டா. அதுக்கே அவ தான் எல்லாம் செஞ்சேன்னு சொல்லுவா.
சரி, ஒரு ஆசைக்கு சொல்லிட்டு போறேனா, தாய் கிழவிக்கு பொறுக்க மாட்டேக்கு.
பாட்டியங்க. என்னக்கா இப்பவும்ல தாய் கிழவின்னு சொன்னாலும் கோவமே வர மாட்டேக்கு. கோவப்பட்டு போயிட்டு என்னத்த சாதிச்சோம்? அவ சொல்லிட விட மாட்டேக்கா. சரி, என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு போறா.
பாருங்க, இப்பதான் மேடம்க்கு மெச்சூரிட்டி வந்திருக்கு.
ஆமா, வந்திருக்கு வந்திருக்கு. மெட்டூரிட்டி மெட்டூரிட்டி. ஏன் சிரிக்கிறீங்க? தப்பா சொல்லிட்டேனா? அவள சும்மா சிரிப்பாள் லட்சுமியா. அம்மா, எல்லாருக்கும் எடுத்ததெல்லாம் கரெக்டா இருக்கலாமா? ஒண்ணும் மனஸ்தாபம் இல்லையே? ஒரு பிரச்சனை இல்லக்கா, எல்லாரும் நீட்டா எடுத்துட்டோம். ஆட்டுமா, சந்தோஷம். சரி அக்கா, எல்லாரும் வீட்ல கொண்டு வச்சுட்டு வந்துரியும். ஏடி, கஞ்சி குடிச்சிட்டு மாதிரி ஒரேடியே போலாம். ஏக்கா, எனக்கு பக்கத்துல தானே இருக்குது, நீ உடனே ஓடி போய் வச்சுட்டு வந்துருவா. நாங்க என்ன நீ கொண்டு வைக்க? சரி, நீ கொண்டு வச்சுட்டு வா. உமா, நீ போய் வச்சுட்டு வாமா. ஆ சரிக்கா. சின்ன பொண்ணே, நம்ம இதுல ஒரு ஓரத்துல வைப்போம். கஞ்சி குடிச்சிட்டு மாதிரி வீட்டுக்கு போலாம். எனக்கு ஒரு மாதிரி தலையை கறக்கு பத்துக்க, மணி 4 ஆக போகுது பாத்தியா?
ஆமாக்கா, நம்ம இங்க வச்சுக்கிடுவோம்.
நான் இதை கொண்டு உள்ள வச்சிருக்கேன். லட்சுமி, சின்ன பொண்ணு, ரெண்டு பேரும் அடுக்கலையில கொண்டு எல்லாம் வச்சிருங்க. சாப்பிடணும்ல இப்போ.
ஆ சரிக்கா.